ஆணவ அரசியல், தான் என்ற மமதை என்கின்ற அரசியல், கேவலமான அரசியல். அந்த வரிசையில எல்லாத்தையும் காலி பண்ற வகையில அனுதாப அரசியல் அப்படின்னு பரிதாபப்படுகின்ற பரிதாப அரசியல். அதுலதான் விஜய் நம்பர் ஒன்ல நிக்கிறாரு.
உடனே என்ன காலில் விழுந்துட்டாரு, என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லி காலில் விழுந்துட்டாரு.
எங்க பிள்ளைங்க போட்டோவை பார்த்துட்டு ரொம்ப அழுதுட்டாரு. அழுதுட்டு எங்க காலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்டாரு.
இதை குறித்து தான் ஒட்டுமொத்தமா இந்த காணொலிக்குள்ள சும்மா இல்லைங்க, ஆதாரபூர்வமாக வீடியோ ஆதாரங்களோட ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். முதலில் இந்த வீடியோ பிளே பண்ணுங்க சார்.
நான் இன்னைக்கு போறது வந்து ஜனநாயகன் படத்தினுடைய வேலைக்காக போறேன். கொடைக்கானல் ஒரு ஷூட்காக போறேன். யாரும் என்னுடைய வேனுக்கு பின்னாடியோ காருக்கு பின்னாடியோ யாருமே வந்து ஃபாலோ பண்றதோ, இந்த பைக்ல ஃபாஸ்டா வர்றதோ, நின்றுக்கிட்டு பைக் ஓட்டுறது, ஹெல்மெட் இல்லாம இந்த மாதிரிலாம் வராதீங்க.
இதே போன்ற ஒரு அறிவிப்பு ரசிகர்களுக்கு. கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நேரில் சந்திப்பதற்காக போய் கொண்டிருக்கிறேன், என் வாகனத்தை பின்தொடர்ந்து வராதீர்கள், இது என்னுடைய அன்பான வேண்டுகோள் அப்படின்னு பிரஸ் மீட்ல சொல்லிட்டு கரூருக்கு நேரடியா போய்க்கலாமே.
கரெக்டா பேசுறான்டா அவன்.
இல்ல.
ரெண்டாவது, ஷூட்டிங் போகும்போது மட்டும் தன்னுடைய ரசிகர்களுக்கு அறிவுரை வழங்கும் போது ஞாபகத்துக்கு வந்த அந்த பிரஸ் மீட் மைக்கு, அவ்வளவு பெரிய துயர சம்பவம் வந்த அந்த சமயத்துல ஏன் சார் பிரஸ் மீட் மைக்கு ஞாபகம் வரல?
அந்த பாயா இருக்கணும்டா.
கரூருக்கு நான் ஏன் நேரடியாக வரவில்லை?
ஏன் சொல்லு? Because
கரூர்ல வந்து நேர்ல பாக்குறேன்னு சொல்லியிருந்தாரு, ஆனா இங்க வர முடியல அவரால அப்படின்னு சொல்றாரு. என்ன உங்கள்கிட்ட சொன்னாரு? அங்க
இங்க போலீஸ் பர்மிஷன் கிடைக்கலன்னு சொன்னாங்க சார். போலீஸ் பர்மிஷன் கிடைக்கலன்னு சொன்னாங்க சார்.
இன்னும் பர்மிஷன் கொடுக்கலங்கிற மாதிரி பேசிக்கிட்டாங்க. அது எனக்கு முழு விவரம் தெரியல.
கரூர்ல மண்டபம் கிடைக்கல, நான் தப்பா நினைச்சாதீங்க, மன்னிச்சுக்குங்கன்னு ஆயிரம் மன்னிப்பு கேட்டாங்க.
என்னால் நேரில் வர முடியல, கோவிச்சுக்காதீங்க, எங்களுக்கு இன்னும் அலௌட் கொடுக்கல, அதனால வர முடியல.
போலீஸ் பர்மிஷன் கிடைக்காதனால தான் உங்களுக்கு நாங்கள் கரூர் சென்னைக்கு வர சொன்னோம்.
வா, என்னால நம்ப முடியலடா.
சரி, இப்போ எங்கேயுமே அனுமதி கொடுக்காம இப்போ மகாபலிபுரம் ரெசார்ட்ல மட்டும் எப்படி அனுமதி கொடுத்தாங்க?
போடா, ஜனங்க ஏமாந்துருக்க நேரமா பார்த்து எதையாவது சொல்லிட்டு ஓடி போயிரு.
அடுத்தவங்க மேலேயே பழிய போட்டு ஓட்டுற இந்த அரசியல் கேவலமான அரசியல்.
உங்களோட கேவலமான ஜென்மம் இந்த நாட்டுல இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
முடி வெட்டாம தாடி வச்சுக்கின்னு பார்க்கறதுக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கிறார் என்கின்ற அனுதாப சோக பரிதாப அரசியலை கையில் எடுக்கிறாங்க.
சாரிங்க, ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க.
நான் தற்கொலை. அண்ணன் சாப்பிட்டு பத்து நாளாச்சு. அண்ணன் ரொம்ப மெலிஞ்சு போயிருக்காரு.
இரண்டு குழந்தைகளை இழந்து தவித்துக் கொண்டிருக்கும் அவர் சொன்னாரு பாருங்க.
ஏன்னா சினிமாவில் அவரை பார்க்கும்போது வந்துட்டு நல்ல போல்டாக இதை வந்துட்டு இப்போ பார்க்கும்போது வந்துட்டு ஆளே வந்துட்டு முடியெல்லாம் வெட்டாமல் ஒரு மாதிரி இருந்தார்.
மாமா என்னடே அவன் இன்னும் திருந்தல மாமா.
வணக்கம் விஜய் சார். ஒரு காலத்தில் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அதாவது எப்படி பிடிக்கும்னா, சுறா படத்தையும் ஒரு அஞ்சு தடவை பார்த்துருக்கேன்னா பார்த்துக்கோங்களேன். ஆனால் சமீப காலத்தில் உங்களோட செயல்பாடுகள் ரொம்ப கேவலமாக இருக்குது சார்.
இவனு ஒரு கேவலமான குடும்பம்.
கரூரில் நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க. அதுக்கு நீங்கள் லேட்டாக வந்தது தான் காரணம்னு உங்களுக்கும் தெரியும். சரி, நடந்தது நடந்து போச்சு. இனிமேலாவது திருந்தி ஒரு நல்லவனாக இருப்பீங்கன்னு பார்த்தா
திருந்த மாட்டேன்ல, வருந்த மாட்டேன்ல.
நேற்று மகாபலிபுரத்தில் பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு நிவாரணம் கொடுக்குறேன்னு சொல்லி உங்கள் பணக்கார திமிரை காட்டியிருக்கீங்க. அதாவது ஒரு நாய்க்கு தட்டு நிறையா சோறை வச்சுட்டு அதை காலில் தட்டி விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது சார். இதே மாதிரி உங்கள் அப்பா சந்திரசேகரும் உங்கள் அம்மா சோபாவும் ரோட்டில் வாக்கிங் போகிறாங்க. உங்களை விட ஒரு பணக்காரன் இடிச்சிட்டான். இடித்து கை கால்லாம் உடஞ்சிருச்சு. அவன் சொல்கிறான், அந்த ஆள் வாங்க என் பங்களாக்கு வாங்க, உங்களுக்கு நான் நிவாரணம் தரேன் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவை அனுப்புவீங்களா மாட்டீங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
எஸ் எஸ் ஓகே சார், நான் சொல்ல போகிற மேட்ரு எல்லாமே ரியாலிட்டி தான். நான் லேட்டாக வந்தது, கூட்ட நெரிசலானது, நாற்பத்தோரு பேர் செத்தது எல்லாமே ரியாலிட்டி தான். ஆனால் நீங்கள் அப்படிலாம் காட்டுறாதீங்க. இது இந்த கேஸை இழுத்தடித்து ஒன்று வச்சுன்னு இருப்பீங்களே சிபிஐ, அது மாற்றி விட்டுருங்க. எதுக்காண்டி சொல்கிறேன்னா, நானே இப்போ தான் புதுசாக கட்சி ஆரம்பித்து எல்லாத்தையும் காவு வாங்கினு இருக்கிறேன். அதுக்குள்ளே என்னத்துக்கு உள்ளே போட்டு காலத்துக்கும் வெளியே வராத மாதிரி பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, சிக்கம். இந்த மேட்ருக்காண்டி வெளியே வந்துச்சுன்னு வைங்க, நம்மள மாதிரி தலைமை தற்குறி மட்டும் இல்லை சார், நம்ம கீழே தற்குறி, அவனுக்கு கீழே தற்குறி, தற்குறிக்கும் கீழே தற்குறி, இப்படி நிறைய பேர் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஒரு வேளை அப்படி ஏதாவது சிக்கம் ஆச்சுன்னு வைங்க, இந்த தற்குறிங்களை கையை காமிச்சு விட்டு போயினே இருப்பேன். சரி சார், ஆறு மணி ஆச்சு, நான் கிளம்புறேன் சார். நமக்கு பதிலாக யார் சார் கோர்ட்டில் ஆஜராக போகிறது?
அதான் உங்க மைண்ட்லேயே வச்சிருப்பீங்க.
ஆன் இட்டுன்னு போங்க சார், பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக பண்ணுவாப்புல.
அந்த வேலையை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் சீக்கிரம் வீட்டுக்கு போங்க, மணி ஆறு ஒன்றாச்சு.
ஒரே நாள்ல நாற்பத்தோரு பேர் உன்னால செத்துருக்காங்கன்னு மக்கள் எல்லாம் உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உண்மையா?
அவங்க சொல்றதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைம்மா. எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை அப்படியே படிச்சுட்டு போகலான் தாம்மா நான் இருந்தேன். சம்பவம் நடந்து சொல்லுவேன், நான் ஃப்ளைட்டில் போயிட்டு இருந்தேம்மா.
மக்கள் மயங்கி விழுந்தோம், பார்த்தும் பார்க்காத மாதிரி இருந்தியாமே.
அம்மா அதெல்லாம் போயிங்கம்மா. கூட்ட நெரிசல் ஆகும்னு தெரிஞ்சு தண்ணி அவங்க எடுத்துன்னு வராம என் மேல பழி போடுறாங்கம்மா.
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் புட்டாபகுமா, நான் நிரபராதிங்கம்மா.
சைக்கோகளுக்கு மக்கள் அவங்கள பத்தி பரபரப்பா பேசுறதும் பயப்படுறதும் அதுதான் அவங்களை உயிர் போட வச்சிருக்கிற விஷயங்கள்.
அதை தாண்டி இதை வந்து மக்கள் இயக்கமாவே மீண்டும் மாத்திரலாமா இல்ல அரசியல் கட்சியா நடத்தலாமா அப்படின்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு அந்த பாதிக்கப்பட்டவர்கள் கிட்ட கேட்டாருன்னு நியூஸ் வந்திருக்கு சார்.
தொடர்ந்து அரசியல் செய்யலாமா வேண்டாமா என்ற குழப்பத்தில் தவெக இருப்பதாகத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அரசியல் என்பது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இல்லையா? பிரேக் எடுக்க முடியுமா அரசியல்ல? முடியாது. ஆனால் நீங்கள் சாவகாசமாக பிரேக் எடுத்துட்டு பொறுமையாக வர்றீங்க.
கூட வந்தவனே கன்ஃபார்மா சொல்லிட்டான்.
அப்போ கேட்டிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது.
உனக்கு பாரு பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா.
இன்னொன்று கேட்டால் இல்லை இல்லை நீங்கள் போட்டிட்டு சிஎம் ஆகணும் அப்படின்ட்டு அவங்க சொல்லுவாங்கன்றது தெரிஞ்சே கூட கேட்டிருக்க முடியும் அல்லவா? நான் தான் சொன்னேன்ல, நாற்பத்தோரு குடும்பங்கள் விஜய்க்கு ஆறுதல் அளிக்க தான் இங்கே வந்திருக்கிறார்கள்.
முப்பத்தி ஏழு குடும்பம் தான் சார் வந்திருக்காங்க.
அது நாலு பேர் வரல.
அதில் ஒரு அம்மா இருபது லட்சத்தை எனக்கு வேணாம், நீரை வச்சுக்கணும் ரிட்டர்ன் அனுப்பிவிட்டான் சார்.